வணக்கம் நேயர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாத பலனை பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கும் லக்கணத்துக்கும் உரிய சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் போய் அமர்ந்திருப்பது அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு சிறப்பான பலனை தராது. உங்களுடைய உடல் உபாதைகளை கொடுக்கும், அலைச்சலை கொடுக்கும், தேவையில்லாத அலைச்சல்களை கொடுக்கும். ஆகையால் பயணத்தின் போது கவனம் தேவை. வேலை பளு அதிகரிக்கும். மன சஞ்சலத்தோடு காணப்படுவீர்கள், சோர்வுடன் காணப்படுவீர்கள். வேலை நிமித்தமாக வெளியில் செல்வதற்கு முன்பு சற்று யோசனை செய்துவிட்டு செல்வது நலம். அதுபோல உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியான சூரிய பகவான் உங்களுடைய லக்கணத்தில் சுக்கிரனோடு கைகோர்த்திருப்பது ஒரு சிறப்பு. நீங்கள் அலைஞ்ச அலைச்சலுக்கு தகுந்தாற் போன்று கூலி கிடைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு வேலை பளுவின் காரணமாக அலைகிறீர்களோ அதற்கு தகுந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஆகவே சூரியன் உங்களுக்கு பக்க பலமாக இருந்து உதவுகிறார். அதுபோல மூன்றுக்குரிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் தனித்து நின்று பலன்களை தடை செய்கிறார். அதாவது உங்களுடைய முயற்சியில் சிறு தடைகள் ஏற்படலாம். வரவேண்டிய பணம், வரவேண்டிய சொத்து சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ், நீங்கள் மீட்ட வேண்டிய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதில் ஏதேனும் பிழை ஏற்படலாம், குறை ஏற்படலாம், தாமதம் ஏற்படலாம். ஆகவே இது மாதிரியான முயற்சிகளை இந்த ஆடி மாதத்திற்கு பிறகு வைத்து கொண்டால் நலம். அதுபோல் உங்கள் ராசிக்கு நான்குக்குரிய சுக்கிர பகவான் சூரியனோடு கைகோர்த்திருப்பதால் வீடு சம்பந்தமான முயற்சிகள், அதாவது புதியதாக வீடு வாங்குவதாக இருந்தாலோ புதிய வாகனங்கள் மாற்றுவதாக இருந்தாலோ முயற்சி செய்தால் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வாகனத்தை மாற்றி அமைத்து கொள்ளலாம், பழைய வாகனங்களை புதுப்பித்து கொள்ளலாம், பழைய வீடுகளை புதுப்பித்து கொள்ளலாம், புதியதாக வீடு வாங்குவதாக இருந்தால் வாங்கலாம், ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணிக்கலாம். கு ஆடி மாதத்தில் குடி தான் போகக்கூடாது. இந்த மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் முயற்சி செய்தால் நடக்கும். அதுபோல் உங்களுடைய ராசிக்கும் லக்கணத்துக்கும் ஐந்துக்குரிய செவ்வாய் பகவான் குருவோடு கைகோர்த்து உங்களுக்கு சிறப்பு பலனை தர காத்திருக்கிறார். நீங்கள் எதிர்பாராமல் வரவேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் தொழிலில் ஒரு ரூபாய் போட்டால் அது நூறு ரூபாய் லாபத்தை ஈட்டித்தரும். பொதுவாக இந்த ஆன்லைன் ட்ரேடிங் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத பலனை தரும். உணவுப் பொருட்களின் மூலியமாக எதிர்பாராத பலன். இந்த பங்குதாரர்கள், அதாவது இந்த கோல்டுலலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்கெல்லாம் எதிர்பாராத சிறப்பு பலனை அடைவாங்க. அதில் பெரிய அளவில் நிம்மதி கிடைக்கும். இது வந்து ஒரு எதிர்பாராத ஒரு ஜாக்பாட்னு சொல்லலாம். அதே போல் ஆறுக்குரிய குரு பகவான் செவ்வாயோடு இணைந்து குருமங்கள யோகத்தை கொடுத்து வீட்டில் பல மங்கள காரியங்களுக்கு வித்திடுகிறார். ஆகவே வீட்டில் மங்கள சத்தம் கேட்பதற்கான அஸ்திவாரங்கள் கண்டிப்பாக நடக்கும். பெண் பார்க்கும் படலம், மாப்பிள்ளை பார்க்கும் படலம், பொருது பொண்ணுக்கு பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிருக்காங்கிற நல்ல செய்திகள், இது எல்லாமே உங்களுக்கு ஒரு தெம்பை கொடுக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு லக்கணத்துக்கும் உரிய சனி பகவான் எட்டில் போய் அஷ்டமத்தில் அமர்ந்து உங்களுக்கு உடல் உபாதைகளை கொடுக்கிறார். அப்போது நீங்கள் மனைவி இடத்துல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மனைவியினுடைய உடல் பாதிப்பு பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்களுடைய உடல் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எதிர்பாராத மருத்துவ செலவுகள் இருக்குது. கால்களில் கண்டிப்பாக அடியோ வலியோ கண்டிப்பாக உண்டு. மிக ஜாக்கிரதையோடு பயணிக்க வேண்டும். இரவு பயணங்களை மிக ஜாக்கிரதையோடு பயணிக்க வேண்டும். கண்டிப்பாக கீழே விழுந்து ஸ்கிளிட் ஆகி டூ வீலரில் அடிபடுவதற்கான வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக அந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதனால் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதே போல் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியான குரு பகவான் செவ்வாயோடு இணைந்திருப்பதால் குருமங்கள யோகத்தை கொடுத்தாலும் அங்கு ராகு அமர்ந்திருப்பதால் தகப்பனாருடைய உடல் பாதிப்பை கொடுப்பார். த தகப்பனாருக்கு மருத்துவ செலவுகள், எதிர்பாராமல் தகப்பனார் கீழே விழுந்து அடிபட்டக்கூடிய ஒரு அமைப்பு, தகப்பனாருக்காக எதிர்பாராமல் நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கிறதுனால தகப்பனாரை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வர்றது ஒரு சிறப்பு. அதுபோல் உங்களுடைய தொழிலில் எதிர்பாராத பண விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத பண விரயம், நம்ம பெரிய லாபத்தை அடைஞ்சிருக்கோம், சந்தோஷத்தில் இருந்துகிட்டு இருப்போம், திடீர்னு ஒரு டவுனை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. ஆகையால் எதை செய்தாலும் மிக எச்சரிக்கையோடு கவனத்தோடு கையாள வேண்டும். அதே போல் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றுக்குரிய சுக்கிரன் ஆல்ரெடி சூரியனோடு இணைஞ்சிருக்கிறதுனால ஒரு சிறப்பான லாபம் கண்டிப்பாக உண்டு தங்கத்தின் மூலியமாக. அப்போ நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் கண்டிப்பாக ஒரு இமா இமாலய வெற்றி பெற முடியும். ஒருவேளை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியாதவங்க அட்லீஸ்ட் ஒரு கிராம் ஆச்சு ஒரு தங்க நகையை வாங்கிக்கோங்க. இந்த ஆடி மாதம் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். ஒரு லக்ஷ்மி படம் போட்ட ஒரு காயினோ, ஒரு குபேரன் படம் போட்ட ஒரு காயினோ வாங்கி நீங்கள் குபேரன் கோயில்லையோ அல்லது இந்த சுக்கிரன் கோயில்னு சொல்லுவாங்க, வெள்ளீஸ்வரர் கோயில்லையோ கொண்டு போய் பூஜை பண்ணி வீட்டு பூஜை அறையில் வச்சு வழிபட்டு வந்தீங்கன்னா ஒன்று பத்தாக, பத்து நூறாக, நூறு லட்சமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கொடுக்கிறது. ஆகையால் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடகராசி அன்பர்களுக்கு ஏற்றம் இரக்கம் இருந்தாலும் முடிவில் சரியான லாபத்தோடு முடிவடைகிறது.